ராணி மாதிரி. காலையில் 7 மணிக்கு கையில் காஃபி டம்ளருடன் பால்கனியில் வந்து அமர்ந்தாள் வசுந்தரா. வசுந்தராவுக்கு 50 வயது என்றால் யாரும் நம்ப மாட்டார்கள். அதையும் உடற்பயிற்சி, யோகா என பழகி ஆரோக்கியமாக வைத்திருந்தாள். மாமியார் எழ எப்படியும் 8 மணிக்கு மேல் ஆகும். கணவர் வேலை விஷயமாக மதுரைக்கு சென்றிருந்தார். நாளை தான் வருவார். மகனும் காலை ஷிஃப்ட் என்று அதிகாலையே வேலைக்கு சென்று விட்டான். எனவே கிடைத்திருக்கும் அந்த நேரத்தை இயற்கையுடன் ஒன்றி கரைக்க நினைத்தாள். ஆனால் சில நிமிடங்களே அதை நிலைக்க முடியாமல் எண்ணம் நேற்று மாலை கணவன் சொல்லிவிட்டு சென்ற விஷயத்தில் போய் நின்றது. அது எப்படி அவரே இப்படி ஒரு முடிவை எடுக்கலாம்? இல்லை, இதை இப்படியே விடக்கூடாது. நான் படும் கஷ்டம் என் மருமகளும் படக்கூடாது. மகன் வரட்டு, பேசி விடுவோம். மருமகள் என்றதும் 10 நாட்களுக்கு முன்பு பெண் பார்த்தது ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு நட்சத்திர கூட்டலில் வைத்து பெண் பார்க்கும் படலம் பார்த்த மாத்திரத்திலே அனைவருக்கும் பெண்ணை பிடித்து விட்டது. பெற்றவர்கள் ஒரு புறம் பேச ஆரம்பிக்க பெண்ணும் மாப்பிள்ளையும் ஓரமாக இருந்த ஒரு டேபிளில் தனியாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த பெண்ணின் நளினமும் கூடவே இருந்த கம்பீரமும் வசுந்தராவை வெகுவாக கவர்ந்தது. அப்படிப்பட்ட பெண்ணை திருமணம் முடித்து வேலைக்கு செல்ல வேண்டாம் என சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். இது சரியா? கூடவே கூடாது. முடிவெடுத்தவள் மாமியார் எழுந்து வர சத்தம் கேட்கவும் இவனும் எழுந்து உள்ளே சென்றான். மாமியாரும் இவளும் சாப்பிட்டு முடித்து உட்கார்ந்திருக்கும் போது மீண்டும் அதே நினைப்புதான். அப்போது கணவர் காளிதாஸ் பெண் வீட்டில் எப்படி பேசியிருப்பார் என கற்பனையில் எண்ணி பார்த்தார். எங்கள் வீட்டுக்கு வந்தவுடன் உங்க பெண்ணை ராணி மாதிரி பார்த்துக்கொள்வோம். அதனால் வேலைக்கு போய் கஷ்டப்பட வேண்டாம், வீட்டிலே இருக்கட்டும். நினைக்கையிலே நெஞ்சம் அசுவாரஸ்யமாக உணர்ந்தாள். ஏனென்றால் இது போன்றுதான் தங்களது திருமணத்தின் போதும் அவர் பேசியது நினைவிற்கு வந்தது. வேலைக்காரி வந்து வேலையை முடித்து செல்கையில் தயங்கியபடி வந்து நின்றாள். சொல்லு செல்வி என்றாள் வசுந்தரா. வந்து என் பையன் +1 படிக்கிறது உங்களுக்கே தெரியும் இல்லக்கா, அதுக்கு ஏதோ நோட்டு புஸ்தகம் எல்லாம் வாங்கணுமா, ஒரு 500 ரூபா தந்தீங்கன்னா நல்லா இருக்கும். எப்பயும் போல சம்பளத்தில் புடிங்க. பணம் எடுத்து வந்து நீட்டிக்கொண்டே கேட்டாள் வசுந்தரா. பையன் எப்படி படிக்கிறான் செல்வி? ரொம்ப நல்லா படிக்கிறான்க்கா. அவங்க டீச்சர் கூட அப்படிதான் சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் இந்த மனுஷன் மட்டும் குடிக்காம காசு சேர்த்து வச்சிருந்தா என் பையனை நல்லா படிக்க வைக்கலாம். ஒவ்வொரு தடையும் இந்த மாதிரி யார்கிட்டையாவது கையேந்த அசிங்கமாக தான் இருக்கு என அங்கலாய்த்தாள் அவள். படிப்புக்காக கேட்குறது ஒன்றும் தப்பு இல்லை செல்வி. அதுக்காக பையனோட படிப்பை கெடுத்துறாதீங்க. படிப்புக்காக கொடுக்கறதுக்கு ஐயா ஒன்றும் சொல்ல மாட்டாரு. கையில் காசு கிடைத்த நிம்மதியுடன் சென்றாள் வேலைக்காரி. காலையில் வேலைக்காரி வந்தாள் என்றால் மதியம் அடுத்த வீட்டு மைத்திலி வந்தாள். வசு, ஒரு 1000 ரூபாய் இருந்தா கூட அடுத்த மாதம் திருப்பி கொடுத்துட்றேன்.
ஏன் இன்னைக்கு வேலைக்கு போகலையா மைதிலி? அதையே கேட்குற வசு, ஒரு 4 மாதத்துக்கு முன்னே ஆஃபீஸில் ஒருத்தர் சேலை கொண்டு வந்தார். நான் கூட ஒரு சேலை எடுத்தேன். இல்லை? ஆமாம், பச்சையில் வெள்ளை கலர் பூ போட்ட சேலை. ஆ, அதே தான். மாதம் 500 ரூபாய் இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் எடுத்தேன். போன மாதமும் என்னால் பணம் கொடுக்க முடியலை, இந்த மாதமும் கொடுக்க முடியலை. ஒரு வாரமாக அந்த ஆள் கண்ணில் படாமல் மறைஞ்சு வரேன். இன்னைக்கு அதனால் லீவே போட்டுட்டேன்னா பாரேன். அவள் பரிதாபமாக முகத்தை வைத்து கொண்டு சொன்னாலும் வசுந்தராவிற்கு சிரிப்பு தான் வந்தது. நீந்தா கை நிறைய சம்பாதிக்கியே, ஒரு 1000 ரூபாய் புரட்ட முடியலையா என்ன? எங்க வசு, சம்பாதிக்கிறதான் நான், அதை வச்சு செலவு செய்கிறது என் வீட்டுக்காரர் தானே. அருகில் வந்து கிசுகிசுத்தாள். உனக்கு தான் தெரியுமே, அவருக்கு என்னை விட சம்பளம் குறைவு. அதனால் எனக்கு கர்வம் ஏறிடுமோன்னு அவருக்கு பயம். அதனால் வீட்டு நிர்வாகம் முழுதும் அவர்தான் பார்க்குறார். ஒரு சேலை வாங்குறதா இருந்தால் கூட அவர்கிட்ட கெஞ்சணும். அந்த சேலையை பார்த்ததும் விடுறதுக்கு மனசே வரல வசு, அதான் எடுத்துட்டேன். அடுத்த மாதம் எனக்கு பிறந்த நாளுக்கு புடவை எடுக்க அவருக்கு கொடுத்த பணம் இருக்குது, அதை தரேன் மைதிலி, சீக்கிரம் கொடுத்துரு. நிச்சயம் சீக்கிரமாக கொடுத்துட்றேன் வசு. பணத்தை வாங்கியவள் சிறிது நேரம் அரட்டை அடித்து விட்டு சென்றாள். மாலையில் மகன் மாமியாருக்கு டீ கொடுத்து விட்டு தானும் ஒரு டம்ளரை எடுத்துக்கொண்டு உட்கார்ந்தாள். மகன் வித்தார்த்திடம் திரும்பி, விது, உன்கிட்ட ஒன்று பேசணும். மகனுக்கு முந்தி மாமியார் முகம் திருப்பி என்ன என்பது போல் பார்த்தார். அதை சட்டை செய்யாமல் மகனின் முகத்தை ஏறிட்டாள் வசுந்தரா. சொல்லுங்கம்மா. நேற்று பெண் வீட்டுக்கு போய் உங்க அப்பா பேசிட்டு வந்திருக்காரு. கல்யாண விஷயமா தானே அப்பா ஃபோன் பண்ணினார் அம்மா. இதுக்கா இந்த பீடிகை என்னை நினைத்து மாமியார் முகம் திருப்பினார். அது மட்டும் இல்லை, வசுந்தரா தொடர்ந்தாள். நெற்றி புருவம் சுருங்க, வேற என்னம்மா, கல்யாணத்துக்கு அப்புறம் பெண் வேலைக்கு போக வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருக்கார். அப்படியா? அவன் சாதாரணமாக சொல்ல மாமியார் கோபத்துடன் கேட்டார். அதனால் என்ன இப்போ, குழந்தை கஷ்டப்படாம வீட்டில் நிம்மதியாக இருக்கட்டுமேனு நினச்சி இருப்பான். இதை போய் பெருசு பண்ணிக்கிட்டு படித்த படிப்பு வேஸ்ட் ஆகுது இல்லையா விது? மகனிடம் எடுத்துரைத்தாள் வசுந்தரா. ஏன் வேஸ்டாக போகுது? அவங்க பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க உபயோகமாக இருக்குமே, அது போதாதா? சிடு சிரித்தார் மாமியார். அந்த பொண்ணு கையில் 4 காசு வேணாமாடா? ஆத்திரம் வந்தாலும் அடக்கி கொண்டு அமைதியாகவே பேசினாள் வசுந்தரா. உன்னை எப்படி என் மகன் ராணி மாதிரி வச்சிருக்கானோ அந்த மாதிரி பேரனும் அவன் பொண்டாட்டிய ராணி மாதிரி வச்சுக்குவான். என்ன மாதிரி தான் வேண்டாங்கிறேன் அழுத்தமாக சொன்ன வசுந்தராவிடம் எகிரினார் மாமியார். இப்போ உனக்கு என்ன குறைச்சல் வந்துருச்சு? வீட்டுக்கு வேணுங்கிறதுலேருந்து உனக்கு தேவையானது வரை அவன் நல்லா தான் செய்கிறான். நீயும் ராணி மாதிரி தானே இருக்க, வேற என்ன குறை உனக்கு? என் மகனை குறை சொல்ல வேலையெல்லாம் வச்சுக்காத. எதற்கு மேல் விட்டால் சண்டை மூண்டு விடுமோ என பயந்தான் வித்தாத். அம்மா, என்னோட துணிகள் சேர்ந்து போச்சு, கொஞ்சம் மிஷினில் போட்டுறீங்களா? பேச்சை மாற்றியவன் தன் தாயிடம் அமைதியாக இருக்க சொல்லி சைகை செய்தான். 6 மணிக்கு மேல் டிவி முன் உட்கார்ந்தாள் பாட்டி எல்லா சீரியல்களும் முடிய வரை எழுந்து கொள்ள மாட்டாள் என்பது தெரிந்து மேலே துணி காய போட போன அம்மாவுடன் தானும் சென்றான் வித்தார்த். அம்மா, இப்ப சொல்லுங்க, என்ன விஷயம்? உங்க அப்பா அந்த பெண்ணை வேலைக்கு போக வேணாம்னு சொல்றது சரியா வித்து? அவங்க வீட்டில் என்ன சொல்றாங்க? ஏதாவது பிரச்சனையாம்மா? வேலைக்கு போய் தான் ஆகணும்னு சொல்றாங்களா? சற்று நேரம் மகனை உற்று நோக்கிய வசுந்தரா, அவங்க சொல்றது பிரச்சனை இல்லை வித்து, நான் அந்த பொண்ணு வேலைக்கு போகட்டுன்னு சொல்கிறேன். எதனால் வேலைக்கு போயே ஆகணும் சொல்கிறீங்க? நான் படுற வேதனை அவளுக்கும் வரவேணான்னு நினைக்கிறேன். அப்பையும் இதே தான் சொன்னீங்க. அப்படி என்னதாம்மா உங்கள் நிலைமை? எதுவும் மோசமாக எனக்கு ஒன்றும் தெரியலையே. மேலோட்டமாக பார்த்தா நான் சொல்கிறது பெரிய விஷயமா தெரியாது வித்து. மனதுக்குள் சென்று ஆழமாக பார்த்தாதான் புரியும். என்னம்மா சொல்கிறீங்க? உங்களுக்கு தேவையானதை அப்பா தானே வாங்கி கொடுக்கணும். ஏன் அவர் கொடுக்கணும்? அவர் தானே சம்பாதிக்கிறார், அப்போ அவர் தான் கொடுக்க முடியும். புரியுதா? அவர் சம்பாதிக்கிறார், அதனால் அவர் எப்படி செலவு செய்யணும் நினைக்கிறாரோ அப்படி அவர் செலவு செய்ய முடியும். நான் வேலைக்கு போகவில்லை, அதனால் எனக்கு தேவையானது வாங்க நான் அடுத்தவரை தான் நாட வேண்டும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு நிலை தான் என் மருமகளுக்கும் வரவேணான்னு நினைக்கிறேன். அப்பா சம்பாதித்தானா அதை வாங்கி முழு வீட்டு நிர்வாகத்தையும் நீங்கள் தானே பார்க்குறீங்க. இன்னும் மகனுக்கு சரியாக விளங்கவில்லை என்பதை உணர்ந்த வசுந்தரா, சரிப்பா, உனக்கு புரியும்படியாக சொல்கிறேன். உங்கள் கம்பெனியில் கேஷியர் இருக்கார் இல்லையா? ஆமாம். அவரது வேலை என்ன? கம்பெனி கொடுக்குற பணத்தை சரியான வகையில் கையாள வேண்டும். அவசரத்துக்குன்னு அவரது சொந்த தேவைக்கு கொஞ்சம் பணம் எடுத்தால் என்ன ஆகும்? ஐயோ, பிடிச்சி ஜெயிலில் போடுவாங்க. அப்படி இருக்கும்போது வீட்டை நிர்வகிக்க தானே உங்கள் அப்பா எனக்கு பணத்தை கொடுக்குறார். அதை நான் என் தனிப்பட்ட செலவிற்கு எப்படி பயன்படுத்திக்க முடியும்? இதை கேட்டதும் மகன் அதிர்ந்தான். என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? உங்களுக்கு என்ன வேணும் இப்போ சொல்லுங்க, நான் வாங்கி தரேன். ஆமாம், இதுவரை உங்க அப்பாவின் கையை எதிர்பார்த்திருந்தேன். உன் அப்பாவிற்கு பிறகு உன் கையை தானே நான் எதிர்பார்த்து இருக்க வேண்டும். அதுதானே பெண்களின் தலைவிதி. அம்மாவின் குரல் கம்மியது கண்டு பதில் பேச முடியாமல் விக்கித்து நின்றான் வித்தாத். நான் மட்டும் இல்லை வித்துக்கண்ணா, போன வருஷம் உங்கள் கம்பெனியில் ஏதோ கணக்கெடுப்பில் கிடைச்ச விஷயம் சொன்னியே. இந்தியாவில் 2019 எடுத்த கணக்குப்படி 21% பெண்கள் தான் வேலைக்கு போகிறாங்கன்னு. மிச்சம் இருக்கிற பிரிவான பெண்களோட நிலை இதுதான். பேச்சிட்டு போயிருந்த மகனது கைகளை பிடித்து கொண்டு பேசினாள் வசுந்தரா. இப்போ உன் நண்பனோட கல்யாண நாள் வருது, அவனுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னா நீ யாரை கேட்கணும்? யாரையும் கேட்க வேண்டாமா. அவன் எனக்கு எந்த அளவிற்கு முக்கியமான நண்பனோ அதற்கு ஏற்றால் போல் நானே செய்து விடுவேன். ஆனால் நான் என்னோட பாசமிகு அண்ணன் மகளுக்கு செய்வது என்றாலும் கூட உன் அப்பாவை கேட்டு, அதுவும் அவர் எவ்வளவு பட்ஜெட் சொல்கிறாரோ அந்த அளவிற்கு மட்டும்தான் வாங்க முடியும். நான் உடல்நிலை சரியில்லாமல் அண்ணன் வீட்டுக்கு செல்லும்போது எல்லாம் முகம் சுளிக்காமல் என்னை கவனித்துக்கொள்ளும் அண்ணிய மேல் இருக்கும் பாசத்தால் அவர் மகளுக்கு பெரிதாக செய்ய நினைத்தால் அது முடியாது. அவங்களுக்கு எதுவும் செய்ய முடியலன்னா நீங்கள் இப்படி பேசுறீங்களா? இப்படி தான் தப்பாக புரிஞ்சுக்க கூடாது. அவங்களுக்கு செய்யறது பிரச்சனை இல்லை. என் மனம் போல் என்னால் சுதந்திரமாக செலவு செய்ய முடியவில்லை. காரணம், நான் சம்பாதிக்கவில்லை, என் கையில் காசும் இல்லை. அடிமைத்தனத்தின் வெளிப்பாடான இந்த வாழ்க்கை முறை எனக்கு அலுப்பு தான் வருது கண்ணா. எனக்கு ரொம்ப நாளாக வீணை கற்றுக்கணுன்ட்டு ஆசை. ஆனால் அதை கேட்டால் இந்த வயசு அதை கற்றுக்கிட்டு என்ன செய்ய போற என்கிறார் உன் அப்பா. ஆனால் அவர் 6 மாதம் முன்பு வித்து கருவத்துக்காக தெரியாத ஸ்னூக்கர் கிளப்பில் சென்று சேர்ந்தார். காரணம், அவர் சம்பாதிக்கிறார். இந்த நிலையில் இருக்கும் பெண்கள் தான் இதிலிருந்து வெளிவர தெரியாமல் தவறுகள் செய்கிறார்கள். ஆனால் அதையும் இந்த ஆண் சமூகம் பெண்கள் மேல்தான் பழி போடுகிறது. பெரும் மூச்சு ஒன்றை விட்ட வசுந்தரா மேலும் தொடர்ந்தால், ஆண்கள் மட்டும்தான் இங்கே அவர்கள் இஷ்டத்திற்கு வாழ வந்திருக்கிறார்களா? வேலைக்காரியின் கணவன் போல வீட்டை கவனிக்காமல் பலர், மைதிலி ஆன்ட்டியோட கணவர் போல வேலைக்கு செல்லும் பெண்ணாக இருந்தாலும் அவளது கையில் பணத்தை கொடுக்காமல் மனைவியை அடிமைத்தனத்தோடு வைத்திருக்கும் சிலர். பெண்கள் என்றுதான் எங்கள் இஷ்டப்படி வாழ்வது. இதையெல்லாம் நீங்கள் அப்பா கிட்ட பேசியிருக்கலாம் இல்லையாம்மா? கேட்டேன். 2-3 வருடங்களுக்கு முன் வெளியில் கூட சிலர் பேசினாங்களே, குடும்ப தலைவிகளுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று. அது எனக்கு சரி எனப்பட்டது. அதனால் உன் அப்பாவிடம் கேட்டேன். அதற்கு அவர் பேச்சை பாதியில் நிப்பாட்டிய வசுந்தராவின் கண்கள் கலங்கியது. ஐயோ, என்னம்மா ஆச்சு? பதறினான் மகன். இப்பயே என்னை மதிக்காமல் இப்படி கேள்வி கேட்குற? கையில் பணம் கொடுத்தா பிறகு என்னை எப்படி மதிப்பா? உங்களையெல்லாம் இந்த அளவிற்கு தான் வைத்திருக்க வேண்டும் என கேவலமாக சொல்லிவிட்டு சென்றார். அப்படின்னா ராணி மாதிரி பார்த்துக்கிறேன்னு இவ்வளோ நாள் சொன்னதன் அர்த்தம் என்ன? சுதந்திரமாக எங்கும் செல்ல முடியாமல் ராணி மாதிரி அந்த புறத்தில் வைத்து அடிமைப்படுத்துவதா? அன்னையின் மனம் இப்போது நன்றாக புரிய ஆதரவாக தோளில் சாய்ந்து கொண்டான் வித்தாத். இனிமேலாவது பெண்களை ஒரு மனுஷியாக பாருங்க வித்துக்கண்ணா. உன் பாட்டி மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆனால் இனி வரும் காலத்தில் சிறியவர்களால் நீங்களாவது இதை மாற்றுங்கள். அதனால் தான் உன்னிடம் இவ்வளோ தூரம் பேசிக்கொண்டிருக்கிறேன். கிளியின் ரெக்கையை முறித்து வீட்டில் வைத்திருப்பது போல் பெண்கள் உங்க காலடியே கிடக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்க? அவளும் சுதந்திரமாக பறக்கட்டுமே, எவ்வளோ ஆனந்தமாய் இருப்பாள் அவள். இதை சொல்லும்போதே வசுந்தராவின் கண்கள் பளிச்சிட்டது. தன் அன்னையை எண்ணி மிகவும் பெருமைப்பட்டான் வித்தாத். தன்னை பற்றி மட்டும் அல்லாமல் பெண்கள் அனைவரின் முன்னேற்றத்தை பற்றி பேசும் அம்மா அவ்வளோ எளிதில் யாருக்கு கிடைக்க மாட்டார்கள் என நினைத்தவன் அம்மாவை அணைத்து ஆறுதல் படுத்தினான். திடீரென நினைவு வந்தவளாய், உங்க அப்பா மாதிரி நீயும் மருமகளே ராணி மாதிரி வாழ வைப்பேன்னு சொல்ல மாட்டியே. ஏக்கத்தோடு தன் மகனின் முகத்தை ஏறிட்டாள். ராணி மாதிரி இல்லம்மா, ராணியாகவே வாழ வைக்கிறேன். அவளை மட்டும் இல்லை, உங்களே சேர்த்துதான். கண்ணடித்த மகனை ஆனந்த கண்ணீரோடு பார்த்தாள் வசுந்தரா. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.